இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் தமிழக வெற்றி கழகத்தோட ஆண்டு விழா நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியில முக்கியமான சில சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட ஆண்டு விழா நிகழ்ச்சி நாளை மறுநாள் நடத்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல சமீபத்துல பிரசாந்த் கிஷோர் தளபதியை சந்திச்சு பேசினாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வட மாநிலங்கள்ல பாஜக தொடர்ந்து வெற்றி பெற சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் பூத் கமிட்டி. சோ பிரசாந்த் கிஷோர் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள வந்த உடனே தமிழ்நாடு முழுவதும் பூத் கமிட்டி அமைக்க சொல்லி தளபதி கிட்ட சொல்லியிருக்காரு. தளபதியும் பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி எழுபதாயிரம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு ஒரு ஓட்டு, முக்கியமா இளைஞர்களோட ஓட்டை பிடிக்கணும் அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோர் தளபதிக்கு ஆலோசனை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆலோசனைகளை இப்ப தளபதிக்கு பிரசாந்த் கிஷோர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி தளபதிக்கு அரசியல் ஆலோசகரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த சூழல்ல ஸ்பெஷல் அரசியல் ஆலோசகரா தளபதிக்கு பிரசாந்த் கிஷோர் ஆலோசனை கொடுக்க போறாராம். அதாவது தளபதி தமிழ்நாடு முழுவதும் நடைபயணம் வர போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ அந்த நடைபயணத்தை எப்படி வெற்றிகரமா நடத்தி முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு திட்டங்களை வகுத்து தளபதிக்கு பிரசாந்த் கிஷோர் கொடுக்க போறாராம். அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட வகையில தளபதிக்கு அரசியல் ட்ரைனிங்கையும் இவர் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா குஜராத்ல முதலமைச்சரா இருந்த மோடியை பிரதமர் பதவிக்கு தயார்படுத்தினது இந்த பிரசாந்த் கிஷோர் தான். தனிப்பட்ட முறையில் அவருக்கு பிரசாந்த் கிஷோர் ட்ரைனிங் கொடுத்திருக்காரு. சோ அந்த மாதிரி தளபதிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆலோசகரா பிரசாந்த் கிஷோர் செயல்பட போறாராம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாளை மறுநாள் நடக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட ஆண்டு விழா நிகழ்ச்சியிலையும் பிரசாந்த் கிஷோர் கலந்துக்க போறாராம். சோ இருபத்தி ஆறாம் தேதி பயங்கரமான சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஒரே மேடையில தளபதி, ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் அப்படின்ட்டு பெரிய ஜாம்பவான்கள் இருக்க போறாங்க. சோசியல் மீடியா திணற போகுது. முக்கியமா தளபதி இப்ப எப்படி ஸ்பீச் கொடுக்க போறாரு அப்படிங்கறத பாக்குறதுக்காகவே வெறித்தனமா காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.